deepseek எனப்படும் செயற்கை நுண்ணறிவு செயலியை மலிவு விலையில் உருவாக்கி சீனா வெளியிட்டிருப்பது அமெரிக்காவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தற்போது உலகையே ஆட்டி படைக்கிறது. செயற்கை நுண்ணறிவுக்காக பல்லாயிரம் கோடிகள் செலவிடப்படும் நிலையில் மலிவான விலையில் அபாரமான திறனுடன் AI செயலியை சீன நிறுவனம் ஒன்று உருவாக்கியுள்ளது. deepseek செயலியை வெளியிட்டதன் மூலம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் சீனா புதிய புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் வரவால் அமெரிக்க நிறுவனங்கள் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளன. அமெரிக்காவை சேர்ந்த ஓபன் AI நிறுவனத்தின் chatgpt, கூகுளின் ஜெமினி போன்றவை முன்னணி AI தொழில்நுட்பங்களாக உள்ளன. இந்நிறுவனங்கள் பல்லாயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி இந்த செயலியை தொடர்ந்து மேம்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் மலிவு விலைக்கு பேர் போன சீனா தற்போது AI தொழில்நுட்பத்திலும் மலிவு விலை செயலியை வெளியிட்டு உலகையே வியக்க வைத்துள்ளது. சீனாவின் ஹாங்ஜூ நகரை சேர்ந்த பொறியியல் பட்டதாரியான லியாங் வென்பெங் என்பவர் இந்த செயலியை உருவாக்கி வெளியிட்டுள்ளார். ஒட்டுமொத்த AI தொழில்நுட்பத்தில் deepseek தற்போது மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்த தொடங்கியுள்ளது. அமெரிக்காவின் AI பயனர்கள் மத்தியிலும் deepseek பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. chatGPTயை விட சிறந்த செயல்திறனுடன் முற்றிலும் இலவசமாக deepseek இருப்பதுதான் இதற்கு காரணம். செயற்கை நுண்ணறிவு செயலிகளை உருவாக்க அமெரிக்க நிறுவனங்கள் பல்லாயிரம் கோடிகளை செலவிட்டு வரும் நிலையில் டீப்சீக்கை உருவாக்க வெறும் 500 கோடி ரூபாய் மட்டுமே செலவழிக்கப்பட்டது என்கிற தகவல் அமெரிக்க நிறுவனங்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. deepseek வருகையால் அமெரிக்காவின் முன்னணி செயற்கை நுண்ணறிவு நிறுவனமான என்விடியா நிறுவனம் ஒரே நாளில் 50 லட்சம் கோடி ரூபாய் நட்டமடைந்து அதன் பங்குகள் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. கூகுள் தலைவர் சுந்தர் பிச்சை, ஓபன் AI நிறுவன தலைவர் சாம் ஆல்ட்மேன் உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்களின் தலைவர்களும் டீப்சீக்கை வெகுவாக பாராட்டியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் deepseek AI செயலியை புதிய பயனர்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு மிக பெரும் சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் அதனை சரி செய்யும் பணியில் அந்த நிறுவனம் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.